இது Tamil One film channel. இந்த சேனலை இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பூச்செடிகள், கீரை வகைகள் இதெல்லாம் சேர்ந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஆஃபர் Rs 100 மட்டுமே, courier free. சரிங்களா? இந்த மாதிரியான ஒரு ஆஃபர் பிளான்ட்டு நம்ம விவசாயிகள்கிட்ட இருந்தே டைரெக்டான மெத்தடில் ஆர்கானிக்காக பயிர் பண்ணுறவங்கக்கிட்ட டைரெக்டாக வாங்கி அதை உங்களுக்கு எல்லாத்துக்கும் சேல் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு டிஃப்ரெண்ட்டான ஆஃபர் அப்படின்னு வந்து சொல்லலாம். ரொம்ப கம்மியான ரேட்டில் உங்களுக்கு வந்து இந்த பிளான்ட்ஸ் எல்லாமே நம்ம வந்து கொடுக்க போகிறோம். அதில் என்னென்ன பிளான்ட்ஸ்லாம் இருக்கும் அப்படின்னு பார்த்துடலாம். செவ்வந்தியில் வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் கலரும் எல்லோ கலரும் இருக்கும். அப்புறம் கனகாமர பிளான்ட்டு இருக்கும். அதுக்கப்புறம் ஆஸ்டர், அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா செவ்வந்தி மாதிரி தான் பூக்கும். வயலட் கலரில், பர்பிள் கலரில், இல்லைனா ரெட் கலரில், இந்த இதில் ஏதாவது ஒரு கலர் வந்து அதில் வந்து இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டேபிள் ரோஸில் வந்து 2 கலர் இருக்கும். டேபிள் ரோஸில் ஏதாவது 2 கலர் இருக்கும். நீங்கள் ஏதாவது கலர் உங்களுக்கு பர்டிகுலராக வேணும்னா நீங்கள் அதையுமே கேட்டு வாங்கிக்கிடலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வேறு உங்களுக்கு இதில் என்ன இது இருக்குன்னா ரொம்ப முக்கியமான சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிடக்கூடிய மணத்தக்காளி கீரை. இது நம்ம வீட்டில் ஜஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு செடி 2 செடி வச்சுட்டா போதும், ரொம்ப அருமையான மெத்தடில் சூப்பராகவே வளர்ந்து வரும். அப்படி ஒரு கீரை இதுதான் வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கும் இந்த ஆஃபரில். ஸோ வந்து இந்த பிளான்ட்டு அந்த 6 வகையான பிளான்ட்டு எல்லாம் சேர்த்து உங்களுக்கு Rs 100 மட்டும்தான், courier free. உங்களுக்கு வேணும்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிஞ்ச நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த ஸ்க்ரீனில் தெரிஞ்ச அக்கௌண்ட் நம்பருக்கு நீங்கள் வந்து Rs 100 amount payment பண்ணிட்டு சொல்லிட்டிங்கன்னா அனுப்பிடலாம். அப்படி இல்லைனா வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணி டீட்டெயில் கேட்டுக்கோங்க. Thank you for வாட்சிங். விவசாயம் செழிக்கட்டும்.